பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உணவும் தொழிலும் தொடர் நிகழ்ச்சி. பட்டக்கா, பட்டக்கா, வீட்ல இருக்கீங்களா?
அடடே முத்தழகா, வா வா புள்ள.
என்ன பட்டக்கா, எப்படி இருக்கீங்க? நம்ம தெருலேருந்து நீங்க இந்த தெருவுக்கு வீடு மாறினாலும் மாறினீங்க, எங்களெல்லாம் மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
அட அதெல்லாம் இல்ல முத்தழகு, இத்தனை வருஷமா ஒண்ணு மண்ணுமா பழகின தெருவை எப்படி மறப்பேன்? நானும் பசங்க ஸ்கூலுக்கு போன பிறகு வரணும் வரணும்னு தான் நினைப்பேன். ஆனா ஏதாவது வேலை மாத்தி மாத்தி இருக்குமா, அதை பார்த்துட்டு அப்படியே பிறவு போலான்னு இருந்துடுறேன்.
அக்கா, நமக்கெல்லாம் என்னைக்கும் வேலைங்க இருந்துகிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தான் நீங்க செத்த வந்துட்டு போகணும்.
அது என்னமோ சரிதான். ஆனா நீ சொன்ன மாதிரி நான் ஒன்னும் உங்களெல்லாம் மறக்கல. ஆமா, அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க அக்கா. நான் ஒருத்தி வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருங்க.
என்ன முத்தழகு, என்ன விஷயம்?
அக்கா, இப்ப எங்க வீட்ல புதுசா ரெண்டு கறவை மாடு வாங்கியிருக்கோம். தினமும் காலையிலயும் மாலையிலயும் நல்ல கறவை கிடைக்குது. அதான் அக்கம் பக்கத்துல யாருக்காச்சும் பால் வேணுமான்னு அம்மா கேட்டுட்டு வர சொன்னாங்க.
அட அப்படியா, நல்ல விஷயம் முத்தழகு.
சரிக்கா, உங்களுக்கு வேணுமா?
முத்தழகு, எங்க வீட்ல பாலுங்கிற பேச்சுக்கே இடமில்ல.
அட, என்னக்கா சொல்றீங்க?
ஆமா முத்தழகு, என் பசங்களுக்கு குழந்தையில இருந்தே இந்த பாலு பால் சார்ந்த பொருட்கள் எதுவுமே ஒத்துக்காது. அதனாலேயே நாங்களும் பால் சாப்பிட்றதையே விட்டுட்டோம்.
என்னக்கா இப்படி சொல்றீங்க? பால்ல எம்புட்டு புரத சத்து இருக்கு தெரியுமா?
தெரியும் தான் முத்தழகு, என்ன பண்ண சொல்ற, அவங்களுக்கு ஒத்துக்கலையே.
அக்கா, நான் வேணும்னா உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லவா?
என்ன யோசனை முத்தழகு?
பால் பொருட்களை நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் மூலமா நொதித்தல் முறையில மாத்தும் போது அது நமக்கு கண்டிப்பா ஒத்துக்கும்க்கா.
என்ன முத்தழகு சொல்ற, நுண்ணுயிர்களா? புரியலையே.
அக்கா கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு புரியும்படி இவங்க சொல்லுவாங்க.
யாரு முத்தழகு, யாரு என்ன சொல்ல போறாங்க?
உணவுத்துறையில் நலம் தரும் நுண்ணுயிர்களின் பங்கு குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் I மாணிக்கவாசகன் அவங்க தான் நம்மளோட தகவல்களை பகிர்ந்துக்க போறாங்க.
நுண்ணுயிரிகள் அப்படின்ட்டு நாம் சொல்கிறோம். நுண்ணுயிர்கள்னால் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சான்கள், இந்த மாதிரிலாம் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. இது எல்லா இடங்கள்லையும் இருக்குது. காற்றுல இருக்குது, நீரில் இருக்குது, மனிதர்களுடைய உடம்புல இருக்குது, உணவுப் பொருட்களில் இருக்குது அப்படின்ட்டு நம்ம எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியதை நம்ம சொல்கிறோம். இந்த நுண்ணுயிரிகளில் உணவு சார்ந்த நுண்ணுயிரிகள் அப்படின்ட்டு எது எதெல்லாம் சொல்லலாம், அதனுடைய முக்கிய பங்கு என்னங்க?
இப்போ நம்ம நுண்ணுயிர்கள்னு எடுத்துட்டோம்னா நம்ம இரண்டு வகையாக நம்ம அதை எடுத்து பிரிச்சுக்கலாம். ஒரு வகை பார்த்திங்கன்னா நன்மை பயக்கும் நுண்ணுயிர்கள். இன்னொரு வகையாக பார்த்தோம்னா நம்ம வந்து உணவுகளில் பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய நுண்ணுயிர்கள். அதன் மூலியமாக மனிதர்களுக்கு, விலங்குகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து வியாதிகள் வருகிறது. இப்போ இதில் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா பாக்டீரியா, ஃபங்கஸ் இதெல்லாம் வந்து நம்ம அதில் கொண்டு வர்றோம், நுண்ணுயிர்களை கொண்டு வருது. ஸோ இந்த நுண்ணுயிர்கள் எல்லாம் வந்து இரு வகையில் நன்மை பயக்கும் செய்யுது, தீமைகளும் விளைவிக்குது. இப்போ நம்ம உணவு அப்படின்னு எடுத்துட்டோம்னா உணவில் வந்து நுண்ணுயிர்கள் வந்து இரண்டு வகையில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துது. ஒன்று வந்து ஸ்பாயிலேஜ்னு பண்ணுறோம். ஸ்பாயிலேஜுங்கிறது உணவு கெட்டு போகிறதுக்கு தரக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து செயல்படுது. அதே மாதிரி கெட்டுப்போன உணவுகள் மூலியமாக மனிதர்களுக்கு, விலங்குகளுக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து வரக்கூடிய நோய்கள் தரக்கூடிய நுண்ணுயிர்களும் இதில் இருக்குது. அது பாக்டீரியாவிலேருந்து இருக்கலாம், பூஞ்சான்கள்லேருந்தும் வரலாம். இப்போ நம்ம நன்மை பயக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ பொதுவாக நம்ம வந்து எல்லாருக்குமே இது தெரிஞ்ச ஒன்று தான், ப்ரோபயோட்டிக்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இந்த நன்மை பயக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு பயன்படுது. இப்போ இந்த ஃபுட் மைக்ரோபயாலஜி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த உணவு சம்மந்தப்பட்ட நுண்ணுயிர்களில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது இருக்குது. நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள், பூஞ்சான்கள் பார்த்தோம்னா இப்போ வந்து லாக்டோபேசில்லஸ் தயிர் வந்து புளிக்க வைக்கிறோம். அதே மாதிரி யோகட் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை இனிப்பு தயிர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா லாக்டோபேசில்லஸ் ஆர்கானிசம் வருது. அதே மாதிரி இது நமக்கு ஏன்ஷியன்ட்டுன்னு சொல்கிறோம்ல, நம்ம காலம் தொற்று வரக்கூடிய பதப்படுத்துதலுக்கும் இந்த நுண்ணுயிர்களை பயன்படுத்துகிறோம். நொதித்தல் நொதித்தல் முறையில் நிறைய உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறதுக்கும் இந்த நுண்ணுயிர்களை பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் பயன் தரக்கூடியது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தீமை விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், அது உணவு கெட்டு போகிறதுக்கு, நோய்கள் பரவுறதுக்கு, இதுக்கெல்லாம் இது. இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வந்து இந்த பயன் தரப்படக்கூடிய நுண்ணுயிர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அந்த காலத்திலிருந்து பால் இருக்குது. அதை வந்து பாலை வந்து தயிராக்கணும் அப்படின்னாக்கா அந்த உரமோர் ஊற்றுவாங்க.
ம் ஆமாங்க,
அந்த மாதிரி ஊற்றி அது தயார் பண்ணுவாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி அந்த உணவுப் பொருட்களில் இந்த மாதிரிலாம் அந்த நொதிக்க வைக்கிறதுக்கு, அந்த தயிராக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் பயன்படுத்தும் போது அப்போது அந்த காலத்துலேருந்து எது எதெல்லாம் அந்த மாதிரி பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வரக்கூடிய இந்த நவீன காலகட்டத்தில் அதில் என்னென்ன தொழில்நுட்பங்கள்லாம் வந்திருக்கு, எப்படிலாம் அந்த உணவை வந்து அந்த நுண்ணுயிரிகளை எப்படி நம்ம உணவுக்கு உணவை வந்து நல்ல விதமாக வைத்துக்கொள்வதற்கு எப்படி நம்ம அதை பயன்படுத்திக்கலாங்க?
ம் ஆமாம். இப்போ நீங்கள் அந்த காலத்துலேருந்து பார்த்தோம்னா நொதித்தல் வந்து அது நமக்கு வந்து பால் தயிராக இருக்கட்டும், நிறைய மதுபானங்கள் நமக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த நொதித்தல் முறையில் தான் இந்த நுண்ணுயிர்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அந்த அந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காலந்தொற்று நம்ம வந்து அதை பயன்படுத்திருக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போ சில பயனாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலை வந்து அப்படியே எடுத்துக்கும் போது நான் அவங்களுக்கு வந்து அலர்ஜி வருது, அதில் ஒவ்வாமை இருக்குது. ஸோ பால் லாக்டோஸ் ஒவ்வாமைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் நொதித்தல் முறையில் மாற்றும் போது அந்த ஒவ்வாமையிலேருந்து அவங்கள வந்து இது பண்ணலாம். அதே சமயத்தில் இந்த பாலில் தேவைப்படக்கூடிய பொருள், நம்ம நன்மை தரக்கூடிய பொருட்கள் அனைத்துமே இந்த நொதித்தல் முறையிலையும் நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி இந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஆஃப்டர் ஃபெர்மெண்டேஷன் முடிஞ்ச பிறகு, நொதித்தல் முடிஞ்ச பிறகு இருக்க வரக்கூடிய பால் பொருட்களை வந்து சாப்பிடும் போது அந்த பாலோட நன்மைகள் எல்லாத்தையும் பெறுறாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறையா உயிர் தொழில்நுட்பவியல்னால் வந்துருச்சு. நிறையா வந்து டெக்னாலஜிஸ் டெவலப் ஆகி அந்த ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ டெக்னாலஜின்னு சொல்லி நிறைய நொதித்தல் முறையில் இருக்கக்கூடிய அந்த நு சில நுண்ணுயிர்கள் வந்து நல்ல ஒரு பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அதனால் வந்து பெரிய அளவில் நமக்கு வந்து பலன் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ டெக்னாலஜின்னு சொல்கிற உயிர் தொழில்நுட்பவியல் நுட்பங்களை என்ன பயன்படுத்தி நல்ல ஒரு நன்மை பயக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து உருவாக்குறாங்க, ஆர்கானிசம்ஸ்லாம் உருவாக்குறாங்க. அதன் மூலியமாக நமக்கு நிறையா பயன்கள் கிடைச்சிட்ருக்கு. அது நமக்கு வந்து உணவுப் பொருள்களில் மட்டும் இல்லாமல் நிறைய நம்ம வந்து வேக்சினேஷனாக சொல்கிறோம்ல, தடுப்பூசிகள், இங்கேயும் வந்து இந்த உயிர் தொழில்நுட்பவியலை பயன்படுத்தி இந்த நன்மை பயக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிர்களெல்லாம் பயன்படுத்தி அதை வந்து நிறைய தடுப்பூசிகளும் தயார் பண்ணி இப்போ நம்ம நமக்கு விலங்குகளுக்கும் தான் கொடுக்கப்படுகிறது, மனிதர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது ஐயா.
இந்த உயிரி தொழில்நுட்பம் மூலமாக என்னென்ன வகையான நுண்ணுயிர்களை அதிகமாக தயாரித்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்க?
இந்த உயிர் தொழில்நுட்பவியல் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருளை வந்து குறைந்த அளவில் நமக்கு இது பண்ணுறோம். அதை வந்து அதிகப்படுத்தி நம்ம நிறைய பேருக்கு நமக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கும் போது நிறைய பேருக்கு யூஸ் பண்ண வேண்டிய ஒரு இது வருது. அப்போ வந்து பார்த்தோம்னா நமக்கு தேவையான அந்த உயிர் தொழில்நுட்பவியல்னா நமக்கு தேவையான ஒரு இந்த ஜீனை எடுத்து நம்ம இன்னொரு ஹோஸ்ட்டுன்னு சொல்லுவோம், அதை அந்த ஹோஸ்ட்டில் வந்து ஜீனை இன்சர்ட் பண்ணி அதன் மூலியமாக அதை மல்டிபிள் பண்ணி அதுலேருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த ப்ரோட்டீன்ஸ் எல்லாத்தையும் ப்ரோட்டீனாகவும் எடுக்கலாம், இல்லை ஹோல் ஆர்கானிசமும் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்து அதை வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. உணவில் பார்த்திங்கன்னா நிறைய சிலதெல்லாம் வந்து உணவு தொழில்நுட்பத்துலேயும் இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில்நுட்பத்துலேயும் பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. நம்ம நாட்டில் வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ எல்லாம் இப்போ வந்துட்டுருக்கு. அதை முழுமையாக நம்ம வந்து இங்கே பயன்படுத்துறதில்ல.
மற்ற நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் இந்த தொழில்நுட்பத்தை உணவு பொருட்களில் எப்படி எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க?
பயன்படுத்திகிட்டு இருக்காங்க ஐயா. ஆனால் வந்து இதை வந்து முழுமையாக வந்து எல்லா நாடுலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமான ஒரு இதில் வந்து பயன்படுத்துறதுக்கு உள்ளே வரல. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்துட்டுருக்காங்க.
அது எந்தெந்த உணவுப் பொருட்களில் எந்த மாதிரிலாம் பயன்படுத்துகிறாங்க?
இப்போ இந்த நம்ம ஊரில் இந்த ஃபோர்ட்டிஃபைட் ஃபுட்ஸ்னு சொல்கிறோம், அங்கெல்லாம் வந்து இதை கொண்டு வர்றாங்க. இதில் பார்த்திங்கன்னா இப்போ கோல்டன் ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இன்னும் பயன்பாட்டுக்கு வந்து வரலை. இப்போ நம்ம நம்ம இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா பிடி காட்டன்ஸு, பிடி பிரிஞ்சால்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த பிடி காட்டன், பிடி பிரிஞ்சால்ஸ்னால் பார்த்திங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு தாவரமாக இருக்குது. அதுலேருந்து நமக்கு நிறையா உற்பத்தி அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொழில்நுட்பம்லாம் உணவு முறையில் வந்து தொழில் உயிர் தொழில்நுட்பங்களை நிறையா உட்படுத்தி உள்ளே வரங்கிறது கொஞ்சம் கம்மி தான். இதை நம்ம இன்னும் வந்து அந்தளவுக்கு தீவிரமாக ஈடுபடலை அதில்.
இப்போ வணிக ரீதியாக இந்த உணவு பதப்படுத்துதல் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த உயிரி தொழில்நுட்பம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பயன்படுதுங்க?
இப்போ வந்து உயிர் தொழில்நுட்பம்ல நவீன முறையில் பார்த்திங்கன்னா பயோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னு ஒன்று சொல்கிறாங்க. நம்ம வந்து இருக்கக்கூடிய இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா முட்டையில் இருக்கக்கூடிய லைசோசைம்ஸு, சில அந்த பிளான்ட் எக்ஸ்ட்ராக்ட்ஸ், பிளான்ட் இப்போ ஸ்பைசஸ் நான் சொல்கிறோம், அதில் இருக்கக்கூடிய சில இதெல்லாம் அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாக்டோபேசிலஸ் ஆர்கானிசம் வந்து நிசின்னு ஒரு பயோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து ஒரு ப்ரோட்டீன் வந்து பெப்டைட்ஸ் வந்து நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ அந்த நிசின்கிற பெப்டைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஆன்டி மைக்ரோபியல் ஏஜென்ட்ஸாக செயல்படுது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்தோ அந்த தொழில் உயிர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியோ அந்த இந்த எந்த ஒரு ஆன்டிமைக்ரோபியல் மைக்ரோபியல் ஏஜென்ட்ஸ் எதுலையெல்லாம் இருக்கோ அதை வந்து உற்பத்தி அதிகமாகப்படுத்தி அதை வந்து உணவு பதப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த நிசின் வந்து இப்போ அப்ரூவ்டு ஒன்று ஒரு ஒரு இதாக இருக்குது. அதை பெரிய நிறுவனங்கள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
பல நுண்ணுயிரிகள் அந்த உணவுப் பொருட்களை வீணாக்கும் இல்லைங்களா?
ஆமாம்,
அப்படிங்கும்போது அதை தடுக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள்லாம் என்ன இருக்குங்க?
அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ரிவென்ஷன் ப்ரிவென்ஷன் வரும்போது நிறையா ரெண்டு விதமாக நம்ம ட்ரை பண்ணலாம். ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி வந்து அதை வந்து செல்ஃப் லைஃப்பை இப்போ உணவுப் பொருட்களை தயார் பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி மைக்ரோபியல் ஏஜென்ட்ஸ் தான். இந்த ஏஜென்ட்ஸ்லாம் நம்ம இன்றைக்கி நிறையா பயன்படுத்திகிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையுமே. நம்ம உற்பத்தி ஒரு தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மைக்ரோபியல் ஏஜென்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இதோட இன்னொரு பெரிய தீவிர இது பார்த்திங்கன்னா இந்த நுண்ணுயிர்களை கொல்றதுக்கு நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா அந்த நுண்ணுயிர்கள்லாம் அதை வந்து தன்னோட இயல்பை மாற்றி அது அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த இயல்பை மாற்றி இருக்கணும். அதுக்கு தான் வந்து இந்த ஆன்டி மைக்ரோபியல் ஏஜென்ட்ஸ்னு ரெசிஸ்டன்ஸ்னு சொல்கிறோம். அது ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ்னு ஒன்று ஒரு இது வந்துட்டுருக்கு. இன்றைக்கி உலக அளவில் வந்து அது ஒரு பெரிய நமக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே இருக்குது. அதுக்கு வந்து உலக நாடுகளும் இருக்கணும், நம்ம இந்தியாவும் சரி. ஸோ எல்லாமே வந்து அதை நிறைய நடைமுறைகளை வந்து மாற்றி செயல்படுத்திகிட்டு இருக்காங்க, அதை க கண்ட்ரோல் பண்ணுறது. பட் அது அதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த நுண்ணுயிர்கள் வந்து இருக்குங்க,
நம்ம ஏதாவது ஒரு பொருட்களை பயன்படுத்தி அந்த நுண்ணுயிரிகளினுடைய தீவிரத்தை கட்டுப்படுத்த நினைக்கும் போது அதுக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்குது இல்லைங்களா?
அது வளர்த்துக்குது. ஆமாம், அதுக்கு தான் அதுதான் வந்து ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்கிறோம்.
ம்.
அதை
அதுக்கு இப்போ தொழில்நுட்பங்கள்லாம் வந்துட்டுருக்கு.
உருவாக்கி எல்லாம் வந்துட்டுருக்கு. அதுக்கு நம்ம நம்மளோட நடைமுறைகளையுமே வந்து நிறையா மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. நம்மளோட நடைமுறைகள், நம்மளோட பழக்க வழக்கங்கள் இதையுமே நிறையா மாற்றுறதுக்கு அதுக்குமே அரசாங்கங்கள்லாம் முடிவுகள் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னும் நடைமுறைக்கு வந்துருங்க.
இப்போ அன்றாட வாழ்க்கையில் உணவு பழக்க வழக்கங்களில் உணவுப் பொருட்களில் பயன்படுத்துறதுல இந்த நல நுண்ணுயிரிகள் அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அது எப்படி பயன்படுதுங்க?
ஸோ இப்போ அதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம வந்து நம்மளோட இது வந்து தயிர் தான் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இந்த நலன் தரும் ப்ரோபயோட்டிக்ஸில் வந்து பார்த்தோம்னா நம்ம நம்ம அதிகமாக வந்து அந்த ப்ரோபயோட்டிக்ஸ் டிபெண்ட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த தயிர் மூலியமாக. தயிர் வந்து பார்த்திங்கன்னா அதில் மிக்ஸ்டு பாப்புலேஷன், அதில் எல்லா நுண்ணுயிர்களும் கலந்துருக்கும். எல்லா நுண்ணுயிர்களுமே வந்து அது ப்ரோபயோட்டிக்ஸாக ஆக்ட் பண்ணாது. ப்ரோபயோட்டிக்ஸுங்கிறது வந்து ஒரு தேவையான அளவு நுண்ணுயிர்களை நம்ம உட்கொள்ளும் போது அது நம்ம உடம்புல நேரடியாக பயன்களை தரணும். ஸோ அதுக்கு பேர் தான் வந்து அந்த ப்ரோபயோட்டிக்ஸ்னு உலக சுகாதார நிறுவனம் வந்து அதை சொல்கிறாங்க. அதாவது தேவையான அளவு அமௌண்ட் நம்ம எடுக்கும் போது நமக்கு நேரடியாக அது பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். ஸோ அந்த ப்ரோபயோட்டிக்ஸை வந்து நம்ம நேரடியாக எடுத்துக்கும் போது அது நேரடியாக நான் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு நோயை குணப்படுத்துறதுக்கோ அந்த மாதிரி டைரெக்டாக இன்வால்வ் ஆகாட்டினா கூட இந்த குடல் ஆரோக்கியத்தை வந்து இந்த நுண்ணுயிர்கள் வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் நன்மை பயக்கக்கூடிய ஆர்கானிசங்கள் வந்து பாதுகாக்குது குடல் ஆரோக்கியத்தை. ஸோ
குடல் ஆரோக்கியத்தை எப்படி அது பாதுகாக்குதுங்க?
அது என்ன பண்ணுதுன்னா இப்போ நமக்கு குடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் அந்த சுற்றுச்சுவர்கள் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா நலன் தரா ஒரு நுண்ணுயிர்கள் அது இருக்குன்னா அதை போய் எலிமினேட் பண்ணிட்டு இது போய் அங்கே அங்கே வந்து அந்த இடத்துல இருந்துக்கும். ஸோ அப்போ இருந்துக்கப்புறம்னா அந்த வேறு எதுவும் தீங்கு விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் உள்ளே வரும்போதும் அதை எலிமினேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதோட இந்த நலன் தரக்கூடிய இந்த நுண்ணுயிர்களோட மெட்டபாலைட்ஸ்னு சொல்லணும்ல, அதுலேருந்து வரக்கூடிய மெட்டபாலைட்ஸ் எல்லாமே வந்து அதுக்கு நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணுது. ஸோ அதன் மூலியமாக பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு வந்து குடல் ஆரோக்கியம் இன்க்ரீஸ் ஆகுது, மனநலம் அதிகம் இன்க்ரீஸ் ஆகுது, மனநலம் வந்து நல்லா சிறப்பாக செயல்படுறது, நம்ம ஒரு ஆரோக்கியத்தோட மெயின் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த நலன் தரக்கூடிய. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ்னு சொன்னோம், அதில் வந்து இந்த நலன் தரும் பாக்டீரியாக்களும் வந்து அதில் இன்னும் இன்வால்வ் ஆகுது, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம பொதுவாக நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் நம்ம நமக்கு ஒரு உடம்பு உடல்நிலை சரியில்லையோ இல்லை டா மருத்துவர்கள் வந்து ஆன்டிபயோட்டிக் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன பண்ணுதுன்னா உள்ள கூட எல்லாத்தையுமே அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் அழிச்சிருது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது காம்பினேஷனாக இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம டேப்லெட்டை நம்ம போய் மார்க்கெட்டில் வாங்கும் போதே ஆன்டிபயோட்டிக்ஸ் வித் லாக்டோபேசிலஸ் ஆர்கானிசம்ஸ் அப்படி இருக்குன்னு சொல்லி தான் இப்போ டேப்லெட்டே நமக்கு சாப்பிட்றோம், உணவு நம்ம மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இல்லைன்னா நீங்கள் தயிர் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு இப்போ நிறைய மருத்துவர்களே வந்து சேஷேட்டில் வந்து இந்த நலன் தரக்கூடிய பாக்கெட்டுகள்லாம் வந்துடுச்சு. ஸோ அதில் வந்து இத்தனை லட்சம் நுண்ணுயிர்கள் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நம்ம வந்து ஒரு தண்ணியில் கலந்து இதெல்லாம் வந்து நம்ம மருத்துவர்களோட ஒரு ஆலோசனைகளை எடுத்துக்கிறது நல்லது. உணவு முறையில் எடுத்துக்கும் போது முக்கியமாக வந்து தயிர் எடுத்துக்கிறோம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யோகட் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது. இன்னமும் சொல்ல போனீங்கன்னா நம்ம இட்லி தோசை இதில் சாப்பிடும்போது அதுலேயுமே வந்து இது ப்ரோபயோட்டிக் ஆர்கானிசம் இருக்குது. அது மூலியமாக நம்ம இதெல்லாம் வந்து நம்ம நடைமுறைகளில் எடுத்துக்கிட்டு இருக்கிறது ஆரோக்கியமானது.
இந்த குடல் ஆரோக்கியங்கிறது அந்த செரிமானத்தை வந்து அதை துரிதப்படுத்துவது.
செரிமானத்தை துரிதப்படுத்தும், தீமை விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை உள்ளே தங்க விடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே வந்து
ஏன்னா நம்ம உடலுக்கு உடல்லையே முக்கியமாக அந்த குடல் பகுதியில் வந்து இந்த நுண்ணுயிரிகள் அவசியம் தேவை இல்லைங்களா?
ஆமாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சிகள் வந்து நிறையா போயிட்டுருக்கு. நம்ம உடம்புல வந்து குடல் ஆரோக்கியத்தை ரிலேட் பண்ணி மற்ற உறுப்புகள் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா improve the gut health, maintain the overall health அப்படிங்கிறாங்க.
குடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற மாதிரி.
குடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமாக பங்கு விளைவிக்கிறது வந்து இந்த நுண்ணுயிர்கள், இந்த நலன் பயக்கும் நுண்ணுயிர்கள், அது ப்ரோபயோட்டிக்ஸ்னு சொல்கிற நுண்ணுயிர்கள் இது வருது. இந்த ப்ரோபயோட்டிக்ஸை நம்ம வந்து நம்ம குடலில் நிறையா உருவாக்கணும், அதிகமாக வரணும் அப்படின்னா நம்ம தயிர் சாப்பிட்றோம், ரொட்டீனாக எல்லாமே எக்ஸ்க்ரீட் ஆகும், இதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். இது நல்லா நிறைய நிறையா நமக்கு உடம்புல மெயின்டைன் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சில ம நுண்ணுயிர்கள் என்ன பண்ணுதுன்னா சின்பயோட்டிக்ஸ் ரெண்டுமே ப்ரீபயோட்டிக்ஸ் அண்ட் ப்ரோபயோட்டிக்ஸ் ரெண்டுமாவே ஆக்ட் பண்ணும். இந்த ப்ரீபயோட்டிக்ஸ்ங்கிறது ஆலிகோசாக்கரைட்ஸ், ஒரு கார்போஹைட்ரேட்ஸ் மாதிரி தான் ஆலிகோசாக்கரைட்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆலிகோசாக்கரைட்ஸில் வந்து இது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணவு மாதிரி இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் ஆர்கானிசத்துக்கு அந்த நலன் தரக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு அது ஒரு உணவு மாதிரி ப்ரீபயோட்டிக்ஸு. அதில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தயிரும் வெங்காயமும் சாப்பிடுவோம். ஸோ அதில் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தில் வந்து அந்த ப்ரீபயோட்டிக்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம எடுத்துக்கும் போது ரெண்டுமே நமக்கு ஒரு பலன் கிடைக்குது. அப்போ இந்த நலன் தரக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக நம்ம குடலில் அதிகரிக்கும் போது நமக்கு குடல் ஆரோக்கியமும் அதிகரிக்குது.
இந்த நல்ல நுண்ணுயிர்களுக்கு ஒரு உணவு தேவைப்படுது.
உணவு தேவைப்படுது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறது, நம்ம நம்ம நடைமுறைகள் நம்மளோட நடைமுறைகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தயிர் வெங்காயம் சொல்கிறோம், அப்புறம் அந்த வெள்ளரிக்காய், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதெல்லாம் ஒரு ப்ரீபயாட்டிக்ஸ்ன்னு தான் சொல்கிறோம்.
ம். அதுவும் வந்து இந்த ப்ரீபயாட்டிக் அப்படிங்கிறது அதுவும் நுண்ணுயிரிகள்ல அது உணவு தான் உணவு தான்.
நுண்ணுயிர்களை இல்லை, உணவு தான் அது, உணவு, அதுக்கு ஒரு உணவு தான், உணவு தான்.
ம், அது உணவு. ம். இப்போ இந்த வெங்காயமும் அந்த வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து உணவு.
இதெல்லாம் ஒரு உணவு. அதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய அந்த ஆலிகோசாக்கரைட்னு சொல்லக்கூடிய ஒரு சர்க்கரையை வந்து அதை எடுத்துக்குது அது.
ஆமாம். ம். அந்த சர்க்கரையை வந்து எடுத்துக்குது. ம். இப்போது இந்த மாதிரி ப்ரோபயாட்டிக் பற்றி சொன்னீங்க. இப்போ இந்த பூஞ்சைகள் இருக்கு இல்லைங்களா, பூஞ்சைகள் எந்த விதமாக இந்த உணவு துறையில் அது பயன்படுது, எப்படி நல்ல விளைவுகள் அல்லது வந்து தீய விளைவுகளை எப்படி அது ஏற்படுத்துது, அதை எப்படி பயன்படுத்திக்கலாம்,
இப்போ பூஞ்சைகள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறையா வந்து பூஞ்சைகள் நிறையா பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா மதுபான ஆலைகளில் தான் நிறையா யூஸ் பண்ணுறாங்க. சாக்ரோமைசிஸ் சர்வீசியே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கானிசம், அதுலேயும் நிறையா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லாம் வந்துடுச்சு. ஒயின் இண்டஸ்ட்ரீஸு, இந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் நிறைய ஃபெர்மெண்டேஷன் பண்ணுறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. மற்றபடி இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இட்லி மாவு, இட்லி மாவுக்கு மெயினாக வந்து புளிக்க வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பூஞ்சைகள் தான், இதுதான் யூஸ் பண்ணுறோம். இப்போ அதுலேயே வந்து நிறைய பூஞ்சைகள்லாம் பயன்படுத்தி இப்போ ஃபெர்மெண்டேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க ஐயா.
அது எந்த மாதிரியான பூஞ்சைகள்லாம் இருக்குங்க?
உதாரணத்துக்கு வந்து சாக்ரோமைசஸ் சர்வீசி அப்படிங்கிற ஒரு பூஞ்சை நம்ம பேக்கரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இந்த நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இட்லி தோசை மாவு மாவு அதுலேயுமே இருக்கட்டும், அதிகமாக வந்து பேக்கரி இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணுறாங்க. இந்த இது ஒன்று. இன்னொன்று வந்து மதுபான ஆலைகள்.
இப்போ எதிர்காலத்தில் இந்த நுண்ணுயிரிகள், பூஞ்சைகளாகட்டும், இந்த ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரிகள், இதனுடைய பங்கு எதிர்காலத்தில் இந்த உணவு துறையில் எப்படி இருக்குங்க?
இப்போ அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்க ஐயா. உணவுத்துறையில் வந்து இதோட பங்குகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உணவுத்துறையில் எல்லாமே கரெக்டாக இப்போ அந்த ப சேசட்லேயே வந்துருச்சு சில விஷயங்கள்லாம். அதெல்லாம் எடுத்து நம்ம நேரடியாகவே இந்த உட்கொள்கிறது மாதிரியே வந்துருச்சு. இருந்தாலும் வந்து நம்ம வந்து நிறைய பேர் அதை நடைமுறை வாழ்க்கையில் நம்ம அதை விரும்புறதில்ல. உணவு மூலியமாகவே எல்லாம் போயிட்டுருக்கோம். ஸோ உணவுகளில் வந்து மெயினாக நமக்கு வந்து இப்போ அந்த ப்ரோபயோட்டிக்ஸ் கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பால் பொருட்கள்லேருந்து தான் கிடைக்கிது. ஸோ அதை வந்து நம்ம பால் பொருட்கள் நொதித்தல் முறையில் பயன்படுத்தி அந்த லாக்டோபேசிலஸ் ஆர்கானிசத்தை யூஸ் பண்ணும்போது நமக்கு அதுக்கு மேலே அதை லாக்டோபேசிலஸ் அசிடோஃபிலஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நமக்கு அதே மாதிரி பிஃபிடோ பாக்டீரியம்னு குழந்தைகளுக்கு இப்போ அவங்க குடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த பிஃபிடோ பாக்டீரியம் இதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வந்து இருக்குங்க, ஆல்ரெடி நடைமுறைகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம உணவு முறையிலே நம்ம நொதித்தலில் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
என்ன பட்டக்கா, உணவுத்துறையில் நலம் தரும் நுண்ணுயிரிகளின் பங்கு குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் I. மாணிக்கவாசகன் அவங்க தகவல்களை எம்புட்டு அருமையா சொன்னாங்கல்ல. இப்போ உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்துச்சா?
முத்தழகு, உணவுப் பொருளை பதப்படுத்துறதுக்கு நொதிக்க வைக்கிறதுக்கு இம்புட்டு வழிமுறைகள் இருக்கா?
ஆமாக்கா, நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் மூலமா நமக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்கள் எல்லாம் நம்ம உணவுப் பொருள்ல நமக்கு கிடைக்குது.
ஆமா முத்தழகு, நம்ம உடலுக்கு குடல் செரிமானத்துக்கு இது எம்புட்டு அவசியம்னு தெளிவால புரிய வச்சுட்டாங்க.
அக்கா பரவாயில்லையே, சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. உணவுகள்லயே முதன்மையா நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் எங்க இருக்குன்னா பால்ல தான். அதனால பால் பொருட்களை நொதித்தல் முறையில மாத்தி பயன்படுத்தினோம்னா நமக்கு சத்துக்கள் எல்லாம் அப்படியே கிடைக்க போகுது.
நல்லா புரிஞ்சு போச்சு முத்தழகு. அப்படின்னா இனிமே நீயே தினமும் காலையிலயும் மாலையிலயும் பாலை கொண்டு வந்து கொடுத்துரு.
அப்பாடா, நான் வந்த வேலை நல்லபடியாவே முடிஞ்சிருச்சுக்கா. நாளையிலிருந்து பால் பாத்திரத்தை தயாரா எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு சத்தான தரமான பாலை நான் கொண்டு வந்து தரேன்.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும். பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர்.
உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். ஆ, சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. ஆ, சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
ஊட்டச்சத்து மிகுந்த மைக்ரோ கீரைகள். கீரை இல்லா சோறும் கிழவன் இல்லா பட்டணமும் பாழ் என்றொரு பழமொழி உள்ளது. அந்த அளவுக்கு கீரைகள் பயன்படுத்தும் நடைமுறை வழக்கத்தில் உள்ளது. அதிகரித்து வரும் மக்கள் தொகையினால் அதிக அளவில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுகிறது. சமீப காலமாக ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்காக கீரைகளின் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக மைக்ரோ கீரைகளை பயன்படுத்துவதில் மக்கள் அதீத ஆர்வம் காட்டுகின்றனர். மைக்ரோ கீரைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சான் பிரான்சிஸ்கோவில் உணவு பட்டியலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மைக்ரோ கீரைகள் அதிக அளவு ஊட்டச்சத்தை கொண்டுள்ளதால் இதயம், நீரிழிவு போன்ற நோய்களை தடுக்கும் வல்லமை கொண்டுள்ளது. காய்கறிகள், தானியங்கள் மற்றும் மூலிகைகளின் இளம் கீரைகளே மைக்ரோ கீரைகள் எனப்படுகிறது. விதை வளரத் தொடங்கிவிட்டால் அதனை முளை என்றும், முளை வளரத் தொடங்கியதும் அது மைக்ரோ கீரை என்றும் அழைக்கப்படுகிறது. இவை முளைக்கும் கீரைகளுக்கும் இளம் கீரைகளுக்கும் இடையே உள்ள ஒரு நிலை ஆகும். மைக்ரோ கீரைகள் என்பது ஒரு மையத்தண்டு, வித்திலைகள் மற்றும் இளம் ஜோடி இலைகளுடன் அறுவடை செய்யப்படுகிறது.
முளைகள் பொதுவாக சுமார் இரண்டு முதல் மூன்று அங்குலம் உயரம் வரை வளரும். மைக்ரோ கீரை எட்டு முதல் பத்து அங்குலம் வரை வளர்க்கப்படும். சராசரியாக பத்து முதல் பதினான்கு நாட்களுக்கு இடையில் அறுவடை செய்யலாம். முளைகள் வளர்வதற்கு சூரிய ஒளியும் மண்ணும் தேவையில்லை. ஆனால் கீரை வளர்ச்சிக்கு சூரிய ஒளி, மணல், தண்ணீர் ஆகியவை அவசியமாகிறது. மைக்ரோ கீரைகள் சுவையும் மணமும் கொண்டுள்ளதால் இவற்றை கூட்டு பொரியல், மசியல், தோசை, சப்பாத்தி, சாண்ட்விச், பர்கர், பீஸா என பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. பல உணவு வகைகளில் மைக்ரோ கீரைகள் சிறு சிறு அளவில் நறுக்கப்பட்டு அலங்கார பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இதனை உற்பத்தி செய்யும் முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். மைக்ரோ கீரைகள் வளர்ப்பதற்கு ஊடகமாக மணல் அல்லது மணலுடன் வெர்மிகுலைட், பெர்லைட் மற்றும் பட்டை பயன்படுத்தலாம். தட்டுகளில் அரை முதல் ஒன்று அல்லது இரண்டு அங்குலம் ஆழத்திற்கு ஊடகத்தை நிரப்ப வேண்டும். பெரும்பாலான பயிர்களுக்கு சிறிதளவு உரமே போதுமானது. சில கீரைகளின் வளர்ச்சிக்கு உரம் தேவைப்படுவதில்லை. ஏனெனில் விதையே முளைப்பதற்கு போதுமான ஊட்டச்சத்தை கொண்டிருக்கும். பாதுகாக்கப்பட்ட சூழலில் வளர்க்கப்படும் கீரைகள் நல்ல சுவையுடன் இருக்கும். இந்த மைக்ரோ கீரைகளின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சிவப்பு முட்டைக்கோசின் மைக்ரோ கீரைகளில் வைட்டமின் சி, கே மற்றும் இ நிறைந்துள்ளன. புரோக்கோலியில் உள்ள சல்போராபேன்கள் புற்றுநோய் செல்களின் செயல்பாட்டை தடுக்கின்றன. வெந்தயக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருப்பதால் இரத்த சோகையை குறைக்கும். உண்ணக்கூடிய இளம் கீரைகள் பல்வேறு வகையான காய்கறிகள், மூலிகைகள் மற்றும் பிற தாவரங்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. அவை தண்டு மற்றும் இலைகள் உட்பட ஒன்று முதல் மூன்று அங்குலம் இருக்கும்போது அறுவடை செய்ய வேண்டும். மைக்ரோ கீரைகள் விதைத்ததிலிருந்து சராசரி பத்து முதல் பதினான்கு நாட்களில் அறுவடை செய்யலாம். இந்த மைக்ரோ கீரைகளில் அஸ்கார்பிக் அமிலம், vitamin C, K, vitamin E, vitamin A, B மற்றும் கரோட்டின் அதிக அளவு உள்ளது. இதனை வீட்டிலேயே நாம் சாகுபடி செய்யலாம். தொட்டி மற்றும் கண்ணாடியிலான கொள்கலனில் சாகுபடி செய்யலாம். விதையை ஊற வைத்து வடிகட்டி எடுக்க வேண்டும். விதையை சீராக கொள்கலனில் தண்ணீர் தெளிக்க வேண்டும். ஐந்து நாள் கழித்து முளைக்க தொடங்கும். ஒன்று முதல் இரண்டு வாரங்களில் இதை அறுவடை செய்யலாம். பிரக்கோலி, முள்ளங்கி, வெங்காயம் மற்றும் கடுகு போன்றவற்றில் மைக்ரோ கீரைகள் உற்பத்தி செய்யலாம். இவற்றில் கடுகு மற்றும் முள்ளங்கி கீரைகள் அதிக அளவு சுவையாக இருக்கும். மேலும் முள்ளங்கி விரைவாக வளரும் தன்மை கொண்டது. மைக்ரோ கீரைகளை முறையாக சிப்பமிடுதல் மூலம் அதிக நாட்கள் வரை வைத்திருக்கலாம். குளிர்சாதன பெட்டியில் நாற்பது டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவான வெப்பநிலையில் சேமிக்கப்படும் போது அதிக நாட்கள் இது கெடாமல் இருக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.